Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, மலைகளை பெயர்ப்பது எப்படி? ஆதார வசனம் மார்க்கு 11ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்கள். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இது வசனம். விசுவாச மக்களே, உலகத்திலே வேதாகமத்திற்கு அடுத்தபடியாக அதிகமாக அச்சடிக்கப்படும் புத்தகம் விசுவாசத்தை பற்றிய புத்தகங்கள். இவ்வளவு மக்களுக்கு தேவைப்படுகின்றன. விசுவாசம் இல்லாமல் தேவனிடம் பிரியமாயிருப்பது கூடாத காரியம். மேற்கண்ட வசனத்தின்படி மலையை பார்த்து, அதாவது மலை போன்ற பிரச்சனைகள், காரியங்கள், ஆசீர்வாதங்களை பார்த்து பேச அப்படியே ஆகும் என்று சந்தேகப்படாமல் சொல்லும் போது விசுவாசிக்கும் பொழுது அது அப்படியே ஆகும் என்கிறது வேதம். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் பாருங்கள், அப்படி ஆவது இல்லையே. அப்படி என்றால் நம்முடைய விசுவாசம் போதவில்லையா? பிரியமானவர்களே, இதற்கு பூரண விசுவாசம் தேவை. அப்படி என்றால் மேற்கண்ட வசனத்தில் முதல் பகுதி என்ன சொல்கிறது? தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள் என்று. இது இல்லாமல் நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்வது நம்முடைய விசுவாசத்தின் மீதே வைக்கும் விசுவாசமாகும். இதை சற்று தியானத்தோடு கவனித்தால் தான் விளங்கும். தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள் என்பதற்கு சில மொழிபெயர்ப்புகள் தேவனிடத்திலும் தேவனின் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள் என்கின்றன. அதாவது நமது விசுவாசமும் தேவனின் விசுவாசமும் ஒன்று சேரும் போது அது பூரண விசுவாசமாகிறது. அப்பொழுது நீங்கள் எந்த மலையும் பெயர்க்கலாம். தேவன் எப்படி நாம் விசுவாசத்தை வைக்க சொல்வது நம் மீது, இதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். அவர் குணமாக்கிய சுகமாக்கிய இடங்களில் எல்லாம் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்வதை நாம் காணலாம். நிலையான அசையாத விசுவாச வித்தை அவர்கள் விதைத்தார்கள், தேவனில் விதைத்தார்கள். அவர் தனது விசுவாசத்தை இணைத்தார், சுகம் பெற்றார்கள், அற்புதங்கள் நடந்தது. தேவன் தனது விசுவாசத்தை உடனே வைக்கிறார், சில சமயம் சற்று காலம் எடுத்து வைக்கிறார். மார்க் 6ஆம் அதிகாரம் 4-6 வரை உள்ள வசனத்தை வாசித்து பாருங்கள். தான் வாழ்ந்த ஊரில், சொந்த ஊரில் அற்புதங்கள் செய்யக்கூடாமல் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் அவரால் முடியவில்லை, வல்லமை இல்லை என்று பொருளா? இல்லை, இல்லை. அங்கே மனிதர்கள் விசுவாச வித்து இல்லை, அவர்களிடம் இல்லை. அவர்கள் அவிசுவாசத்தை தான் அவர் கண்டார். அவர் கொடுப்பதற்கு தயார், பெற்றுக்கொள்ள விசுவாசம் உள்ள ஆவல் உள்ள தயார் நிலையில் உள்ள இருக்கும் மக்கள் இல்லை, சமாதான பாத்திரங்கள் இல்லை. சரி, இருக்கட்டும். சரி, நாம் எப்படி இந்த மலைகளை பெயர்ப்பது? ஆரம்பத்தில் வேத வாக்குகளை பெற்றவுடன், வேதத்துள்ள சாட்சிகளை படித்தவுடன் நமக்குள் ஒரு பெரிய விசுவாசம், முதிர்ந்த விசுவாசம், முதிர்ச்சி அடைந்த விசுவாசம் எழும்புகிறது. ஜெபிப்போம், நம்புவோம், விசுவாச அறிக்கை செய்வோம். பின் கொஞ்ச நாட்களில் ஊசிப்பட்ட பலூனு போல புஷ் என்று எந்த அறிகுறியும் கிடைக்காத நேரத்தில் புஷ் என்று போய்விடுவோம். விசுவாசம் அப்படியே கீழே இறங்கும். இது ஒரு விசுவாச போராட்டம். இது மனுஷீக விசுவாசம். எப்படியோ இதுதான் அஸ்திவாரம். நீங்க பயப்பட வேண்டாம். இதுதான் வித்து. போராட்டம் வந்தாலும் பரவாயில்லை, விழுந்து விழுந்து எழுந்தாலும் பரவாயில்லை, அதிலே நிலைத்திருங்கள். அந்த வித்தை அவரில் விதையுங்கள், ஜெபியுங்கள். அவர் உங்கள் விசுவாச போராட்டத்தை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார் என்பதை உறுதியிட்டு கூறுகிறேன். தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் இதை குறித்து மார்க் ஷீட் வைத்துக் கொண்டு மார்க் போடுகிறவர் அல்ல. இந்த போராட்டத்திற்கு என் பிள்ளை உறுதியாய் நிற்க முயற்சிக்கிறானே என்று மகிழ்ச்சி அடைவார். மார்க் 2ஆம் அதிகாரம் 1-5 வரையில் வசனத்தை காணும் அந்த திமிர்வாதக்காரனை பாருங்கள். தன்னால் முடியாவிட்டாலும் ஆட்களை பிடித்து கொண்டு போகச் சொல்லி இடமில்லாவிட்டாலும் மேற்கூரையை பிரித்து உள்ளே இறக்கினார்களே. இவர்கள் தங்கள் விசுவாசத்தை உறுதியை காட்டினார்கள். தேவன் தனது விசுவாசத்தை அவன் மீது வைக்கும் பொழுது அங்கே மலைகள் பெயர்க்கப்பட்டது போல அற்புதம் நடந்தது. நீங்கள் உங்களது விசுவாச வித்தை விதையுங்கள். ஜெபம் என்ற தண்ணீரை விடுங்கள். தடுமாற்றம் வந்தாலும் பரவாயில்லை, ஒரு நாள் திடீரென்று அந்த காரியம் நடப்பதற்கான சந்தோஷம், சமாதானம் உங்கள் உள்ளத்தில் உண்டாகும். அன்று நீங்கள் தேவ விசுவாசத்தை பெற்றுவிட்டீர்கள் என்பது பொருளாகும். உடனே உடனே மலைகள் போன்ற பிரச்சனைகள் பனி போல விலகும். மலைகள் போன்ற காரியங்கள் கைகூடி வரும். உயர்ந்ததை சிறந்ததை கேளுங்கள். உங்கள் தகுதியின் அடிப்படையில் கேட்காதீர்கள், அவரது வல்லமையின் அடிப்படையில் கேளுங்கள், அவரது பொக்கிஷத்தின் அடிப்படையில் கேளுங்கள். இதுதான் மலைகள் போன்ற காரியங்கள். காட்டுங்கள் உங்கள் விசுவாசத்தை. எப்படி? அதன் அடிப்படையில் நேர்மறையாக பேசுங்கள், தரிசனம் காணுங்கள். உதாரணம், பெரிய கம்பெனி நடத்துவது போல, ஏராளமான மக்களுக்கு உதவுவது போல, ஏராளமானவருக்கு வேலை கொடுப்பது போல காணுங்கள், தரிசனம் காணுங்கள். அடுத்து சோம்பேறியாக இருக்கக்கூடாது. தற்போது இருக்கும் வேலை, கொடுக்கப்பட்ட வேலை, நியமிக்கப்பட்ட வேலையில் உண்மையாய் செயல்படுங்கள். வசனங்களை தியானிங்கள். இதன்படி நீர் எனக்கு ஏனப்பா செய்யக்கூடாது என்று கேளுங்கள். அவரிடம் உண்மையாக அன்பு கூறுங்கள். எல்லா வகையில் நீங்கள் அவரோடு இணைந்திருக்கிறீர்கள் என்பதை காட்டுங்கள். இதுதான் முக்கியம். உங்களுடைய இணைப்பை, உறவை அவருக்கு காட்டுங்கள். ஜெபிப்பதன் மூலமாக, வேத வாசிப்பதன் மூலமாக, அதிகாலை எழும்பி அவருக்கு துதி செலுத்துவதன் மூலமாக, நான் எந்நேரம் உன்னோடு இருக்கிறேன் அப்பா என்று காட்டுங்கள். நீங்க காண்கிற கனவுகள், தரிசனங்கள் நிறைவேறியே தீரும். தேவன் உண்மையுள்ளவர். ஆமேன். வாருங்கள், ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இஸ்ரவேலின் பரிசுத்தரே, எங்களுக்குள் இருப்பவரே, எங்களை உமக்குள் ஏற்றுக்கொண்டவரே, உங்களுக்கு ஸ்தோத்திரம், கோடி ஸ்தோத்திரம். விசுவாசத்தை துவக்கிறவரும் நிறைவு செய்கிறவரும் ஆகியிருக்க இயேசுவை நோக்கித்தான் நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம்.
அப்பா, நீர்தான் துவக்கிறவர், நீர்தான் முடிக்கிறவர், நீர்தான் நிறைவு செய்கிறவர். இன்று இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க யாருக்காவது தடுமாற்றங்கள் இருந்தால், மகனே மகளே, நீ தடுமாறாதே, நான் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என்று நீ சொல்லிக் கொண்டிருப்பதற்காக தோத்திரம். அதுவே ஆரம்பம், அதுவே அடிப்படை, அதுவே அஸ்திவாரம் என்று சொல்லுங்கப்பா. தோத்திரம். நாங்கள் விழுந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் ஓடினாலும் உங்களுடைய கரத்துக்குள் இருக்கிறோம் தகப்பனே, ஒருவரும் எடுத்துக்கொள்ள முடியாது. அப்பா, பெரிய காரியங்களை செய்வீராக. இன்று அவர்கள் எவ்வளவோ காலமாக ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியங்கள், ஏங்கி கொண்டிருக்கிற காரியங்கள் அப்பா, இன்று அவர்களுக்கு பனி போல நீக்கி மழை போல இருக்கிறதை அவர்களுக்கு வாய்க்க செய்வீராக தகப்பனே. தோத்திரம். நான் உன்னோடு இருக்கிறேன், உன் தடுமாற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன், உன்னோடு எப்போதும் இருக்கிறேன், நான் உனக்காக இருக்கிறேன் என்பதை காட்டுவீராக சுவாமி. உமக்கு தோத்திரம். அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கவில்லை என்றால் மக்களுக்கு உற்சாகம் எப்படியப்பா வரும்? காட்டுவீராக, காட்டுவீராக சுவாமி. உமக்கு தோத்திரம். மகிமை உங்களுக்கே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.